ஸ்ரீலங்கா ஐக்கிய பிக்குகள் சங்கத்தின் கண்டி கிளையை ஆரம்பித்து வைத்த நிகழ்வு நேற்றைய தினம் அஸ்கிரி மகாவிகாரையில் பலப்பானே ஸ்ரீ சந்திரானந்த மகாநாயக்கர் ஞாபகார்த்த மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பெருந்திரளான பிக்குகள் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது கலந்து கொண்டு உரையாற்றிய மல்வத்து பீடத்தின் இரண்டாவது இடத்திலுள்ள மகாநாயக்கரான திம்புல் கும்புரே விமலானந்த தேரர், புதிய அரசியலமைப்பினூடாக மிகவும் பயங்கரமான சட்டங்களை அறிமுகப்படுத்துவதற்கு நல்லாட்சி அரசாங்கம் முயற்சித்து வருவதாக தெரிவித்தார்.
විශේෂයෙන්ම මේ NGO
விசேடமாக முன்னர் அரசு சார்பற்ற சர்வதேச அமைப்புகள் ஸ்ரீலங்காவிற்கு வந்து மக்களுக்கு சில நிவாரணங்களை வழங்கின. இன்று அவர்கள் வித்தியாசமான செயற்பாடுகளை இங்கு வந்து செய்கின்றனர். அவர்கள் இங்கு வந்து இந்த நாட்டில் சட்டங்களை ஏற்படுத்த முயற்சிக்கின்றனர். இந்த நாட்டிற்கு அவசியமான சட்டங்களை அல்ல, வெளிநாடுகளுக்கு தேவையான சட்டங்களையே அவர்கள் இங்கு வந்து இயற்றுவதற்கு ஆரம்பித்துள்ளனர். எமது நாட்டின் அரசியல்வாதிகளும் அமைச்சர்களுமே சட்டங்களை நன்கு அறிந்து வைத்திருப்பவர்கள். ஆனால் நாட்டிலுள்ள ஏனைய பாமர மக்கள் இவர்கள் முன்வைக்கின்ற எல்லா விடயங்களும் சரி என்று அறியாமல் கையை உயர்த்தி ஆதரிப்பது எவ்வாறு? இது பெரும் தவறாகும். அமரர் ஜே.ஆர். ஜெயவர்தன அன்று உறுப்பினர்களின் கையெழுத்துக்களை பலவந்தமாக பெற்று தனது பையில் இட்டுக்கொண்டு ஊரடங்கு சட்டத்தை அமுல்படுத்தி தற்போதுள்ள அரசியலமைப்பை நிறைவேற்றியிருந்தார். இன்று பாரிய மாற்றங்களை செய்து மிகவும் பயங்கரமான புதிய அரசியலமைப்பை உருவாக்கி நிறைவேற்ற முயற்சிக்கின்றனர். எனவே மகாநாயக்கர்களும் தலைவர்களும் இதனை கூர்மையாக அவதானிக்க வேண்டும். அது மட்டுமன்றி காணி அதிகாரம், ஆளுநரின் அதிகாரங்களை ரத்து செய்தல், போலீஸ் அதிகாரம் உள்ளிட்டவற்றை மாற்றியமைத்தல் தேசிய குற்றச்செயலாகவே நான் பார்க்கின்றேன். இது மிகவும் பயங்கரமான சட்டங்களாகும். இந்த சிறிய சிங்கள நாட்டில் 2 கோடி மக்கள் வாழ்கின்றனர். ஏன் இந்த நாட்டை பிரித்து மாகாண சபை, பிரதேச சபை என கூறி இந்த ஏழை மக்களுக்கு வழங்க விடாமல் சில அதிகாரங்களை அதிகரித்துக் கொள்வதற்காக புதிய அரசியலமைப்பை கொண்டு வர முயற்சித்தால் அதனை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நினைவுபடுத்துகின்றேன்.
இதேவேளை இந்த நிகழ்வில் உரையாற்றிய அஸ்கிரி பீடத்தின் செயலாளர் மெதகம தம்மானந்த தேரர், பௌத்த மதத்திற்கும் சிங்கள மக்களுக்கும் நாட்டிற்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் எந்தவொரு அரசியலமைப்பையும் நிறைவேற்ற இடமளிக்க மாட்டோம் என்றும் சூளுரைத்தார்.
මුස්ලිම් අයට විශේෂයෙන් ඒකාබද්ධව නොපවතින
புதிய அரசியலமைப்பின் ஊடாக பிரதேச மற்றும் மாகாண சபைகள் மட்டத்தில் வெவ்வேறு வலயங்கள் உருவாகும். தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கு இணைந்த ஒன்றை கோருகின்றனர். விசேடமாக முஸ்லிம் மக்களுக்கு ஒன்றிணையாத புறம்பான வலயங்கள் அமைக்கும் யோசனை புலப்படுகின்றது. அதன்படி கண்டி மாவட்டத்தின் பன்வில, அகுரணை என்ற உள்ளூராட்சிகள் முஸ்லிம் மக்களுக்கே என்று தெளிவாக கூறப்படுகிறது. 2000ஆம் ஆண்டில் அனுரத்த ரத்வத்த அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பான யோசனை எம்மிடம் சமர்ப்பிக்கப்பட்ட போது அதில் பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை என்ற பதம் நீக்கப்பட்டிருந்தது. அதனை நாங்கள் சுட்டிக்காட்டிய போது அதன் மீது இன்னும் ஒன்றை ஒட்டிவிட்டு சரிப்படுத்திவிட்டதாக கூறினர். பின்னர் அதனை நிறைவேற்ற விடாமல் ஐக்கிய தேசிய கட்சியே தீ வைத்து கொளுத்தியது. ஆனால் நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சிப்பீடம் ஏறிய போது உரையாற்றியிருந்த சந்திரிகா குமாரதுங்க இந்த அரசியலமைப்பை நிறைவேற்றுவோம் என்றே அறிவித்திருந்தார். இந்த நிலையில் மிகவும் பயங்கரமான சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம். பொறுப்பு வாய்ந்த பிக்குகள் என்ற வகையில் பௌத்த மதத்திற்கும் சிங்கள மக்களுக்கும் நாட்டிற்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் எந்த ஒரு அரசியலமைப்பையும் நிறைவேற்ற இடமளிக்க மாட்டோம். ஐக்கிய இலங்கை மற்றும் ஒற்றையாட்சி என்பவற்றுக்கு இடையில் வித்தியாசம் காணப்படுகிறது. ஐக்கிய அமெரிக்கா பிராந்தியங்களை இணைந்த ஒன்றாகும். எனவே ஒற்றையாட்சி என்பதற்கு அமைய நாட்டை காத்துக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம்.